வணக்கம். ஆதிபராசக்தி அமைப்புக்கு என்னென்று சொன்னால், எங்கள் அப்பாவுக்கு முதல்ல கடிச்சு இன்றைக்கு 2 மாதம் ஆகுது. அவர் எங்களை முதல்ல கடிக்க முதல்ல அவர் எங்களை பார்த்து வந்ததும் எங்களோட பிள்ளைகளையும் அவர் பார்த்து வந்து இப்போ என்னென்று சொன்னால் அவருக்கு கொழும்புக்கு கொண்டு போகிறதுக்கும் ஒரு வசதியும் இல்லை. எங்களுக்கு உடனர்வைக்கெல்லாம் கொண்டு போய் சொல்கிறாங்க, அதுக்கும் வசதி இல்லை. எங்களுக்கு ஒரு உதவி உங்கள்கிட்ட கேட்க, அப்பாவுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையும் 3 பொம்பளை பிள்ளையும் தான். ஒருத்தரும் பார்க்குறதில்ல. பொம்பளை பிள்ளைகளையும் மேலே அவங்களும் கூலி தொழில், ஆம்பளை ஒரு ஆளும் அவரும் கூலி தொழில் தான், அவரும் பார்க்குறதில்ல. அவருக்கு ஒரு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பருப்பு ஒரு கிலோ, சீனி ஒரு கிலோ, வெங்காயம் ஒரு கிலோ, பிஸ்கெட் கிரீன் கிரேக்கர் உண்டு, உப்புமா 2 கிலோ, சோயாமீட் அரை கிலோ, சேம மீன் உண்டு, இந்த மா உண்டு, இந்த பப்படம் 2, லைபோ 2 போட்டது, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ, முட்டை 10.
திருக்கோயில் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட தங்கவேலாயுதபுரம் கிராமத்தில் வசித்து வருகின்ற சபரி சந்தனப்பிள்ளை அவர்களுக்கு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக முதலை கடித்தாக்கத்திற்கு உள்ளாகிய காரணத்தினால் தங்கள் ஆதிபராசக்தியின் அமைப்பினை நான் நாடிய போது ஆதிபராசக்தி அமைப்பின் நிறுவனர் சுரேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த அமைப்பின் ஊடாக இந்த முதலைக்கடிக்குள்ளாகன சபரி சந்தனப்பிள்ளை அவர்களுக்கு உணவு வழங்கியமைக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் இவ் அமைப்பின் ஊடாக மென்மேலும் தங்கள் மக்களுக்குரிய உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் தங்கள் அன்பான பணிவான வேண்டுகோளை வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை ஆதிபராசக்தியின் நிறுவனர் சுரேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்கள் இன்று விநாயகபுரத்திலே இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐயா அவர்களுக்கு முதலை தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கின்றார். அதனை சந்தித்து அவருக்குரிய நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்காக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். உண்மையிலேயே கேட்பவர்களுடைய மனதினை உருக்கக்கூடியதும் கவலையினை தரக்கூடியதுமான ஒரு சம்பவம் இங்கே அவர் அந்த ஐயாவிற்கு நிகழ்ந்துள்ளது. எனவே இந்த வேளையிலே எங்களுடைய அமைப்பின் மூலமாக அவர்களுக்குரிய ஒரு நிவாரண பொதியினை வழங்குவதற்காக நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இந்த வேளையிலே அந்த ஐயாவிற்கான சத்துமா மற்றும் அவருடைய குடும்பத்திற்கான உலர் உணர்வு பொதிகளை வழங்குவதற்காக நாங்கள் வருகை தந்திருக்கின்ற இந்த வேளையிலே ஐயா அவர்கள் கடந்த 3 மாத காலமாக முதலை தாக்குதலுக்கு ஆளாகி படுத்த படுக்கையிலே இருக்கின்றார். அவருடைய வைத்திய செலவிற்கும் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலைமையில் அந்த குடும்பம் காணப்படுகின்றது. இவ்வாறான மிகுந்த கஷ்டத்திலே விளங்கக்கூடிய இந்த குடும்பத்தினுடைய நிலைமையினை எங்களுடைய நிறுவனராக விளங்கக்கூடிய மதிப்பிற்குரிய சக்தி திரு சுரேசண்ணா அவர்களுக்கு நாங்கள் இதனை கவனத்திற்கு கொண்டு சேர்த்திருந்தோம். உடனடியாக அந்த எங்களுடைய சக்தி சுரேசண்ணா அவர்கள் இவர்களுக்கான நிவாரணத்தினை வழங்குமாறு எங்களிடம் பணித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று இந்த வேளையிலே நாங்கள் அந்த நிவாரணத்தினை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். எனவே இதனை ஒழுங்கமைத்து தந்த எங்களுடைய சக்தி திரு சுரேஷ் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த குடும்பம் சார்பாகவும் எங்களுடைய பிரதேசம் சார்பாகவும் கூறிக்கொள்கின்றோம். நன்றி.